உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். இந்த பதிவில் கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த குரு பயிற்சி நாளிலே எது மாதிரியான பலன் இந்த ஆண்டு முழுக்க தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னதாக சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதனுடைய தாக்கங்கள் வேறு, அதனுடைய விடைகள் வேறு, அதனுடைய பலாபலன்கள் வேறு. பட் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நன்மை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதத்தான் நாம் இந்த இடத்துல பார்க்க போறோம். பத்தில் குரு, பத்தாம் இடம் குரு. எல்லாம் சொல்லலாம், பத்தாம் இடம் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பயப்படாதீங்க. ஏன்னா புதன் ஆதிக்கம், புதன் வீட்டுக்குள்ளதான் குரு இருக்கார். அப்போ ராசியாதிபதிக்குள்ளே இருக்கிறதுனால அங்கே ஒரு ப்ளஸ் வருது. கன்னிராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, முதல்ல ப்ளஸ் பலம் எதுன்னு நம்ம பார்க்கலாம். ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் பதவி மாற்றம். பதவி பறிபோகாதே, மாற்றம். இங்கே தான் நீங்கள் முடிச்சுக்கணும். பறிபோகுதுன்னா என்ன? கன்னிராசிக்காரங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு செய்தி ஒன்று வரும், நீங்கள் இங்கே வேலை செய்கிறீங்க, இங்கே உங்களுக்கு வந்து இவ்வளவு தான் சேலரி வருது, இதை விட அதிகமான சேலரி ஒரு இடத்துல இருக்குது, வர்றீங்களா? பத்தில் குரு, பத்தாம் இடம் குரு, பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது, ஒரு கூற்று இருக்குது, ஒரு பார்வை இருக்குது. அப்போ பறிபோகும், நாம் இருக்கிற இடத்தை பறிக்க ஒருத்தன் வருவான். நன்னா தான் போயிட்டுருக்கோம். கன்னிராசிக்காரர்களுக்கு நன்னா போயிட்டுருக்கேன். நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன், சூட்சும கணக்கெல்லாம் இருக்கு. அந்த பதிவு பதிவுகளை பார்த்துக்கங்க, பயம் வராது. இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு ப்ளஸ் எது மைனஸ் எது அப்படிங்கிறதத்தான் இந்த பதிவில் பார்க்குறோம். கன்னிராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, ஆண் பெண் இருபாலருக்கும் பலன் ஒன்று தான். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பலன் ஒன்று தான், வேலைக்கு போகிறவங்களுக்கும் பலன் ஒன்று தான். அந்த வகையில் பத்தில் குரு, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்னு நம்ம சொல்லலாம். அங்கே தொழிலை மாற்றுவார்.
அப்போ நாம் நல்லா இருப்போம், ஒரு இடத்துல மரியாதையாக இருந்துட்டு இருப்போம். அதை பண சம்பள உயர்வாக இருக்குது அப்படின்னு அந்த இடத்த மாற்றுவதற்கு ஏற்பாடு நடக்கும். கூட இருக்கிறவனே வந்து சொல்லுவான், அங்கே ஒரு இடத்துல இருக்குது, நம்ம அங்கே போகலாம், இங்கே இவ்வளோ நாள். அதுக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னா பத்தாம் இடம் குரு உங்களுக்கு பாதகத்தை செய்யாது, பெரிய பலன் கிடைக்கும். என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் கன்னிராசிக்கு? தொழில் வளரும், கடினமான தொழில் வளர்ச்சி இருக்குது, நல்ல லாபம் இருக்குது, குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது, காதல், இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் கனிவான விஷயம் இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய நபர்கள், வயதானவர்கள், ரிட்டையர்மெண்ட் இருக்கக்கூடிய நபர்கள், கன்னிராசிக்காரங்க ஒன்றை தெரிஞ்சுக்கங்க. பத்தாம் இட குரு வம்பு. அதாவது எப்படின்னா, ஒரு சின்ன பேரன் கூட நம்ம கவனத்தை திசை திருப்பி நம்ம உட்கார்ந்துருக்கிற இடத்தை தாண்டி இழுத்து கொண்டு போய் ஒரு பள்ளத்தில் உட்கார வச்சிருவான். பத்தாம் இடம் குரு அது மாதிரியான பவர்ஃபுல். இப்போ பிரம்மம் பன்னிரெண்டில் என்ன அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய பதிவுகள் ஆல்ரெடி ஏற்கனவே சூட்சும ரகசியங்களில் போட்டிருக்கிறேன் கன்னிராசிக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இன்னி ஒரு பதிவெல்லாம் வரும், தெய்வ வாக்குகளாக வரும். அது எதுக்கு அப்படின்னா பயமில்லாமல் வெற்றிடை போடுவதற்கு சூட்சும தந்திர முறைகளை சொல்லுவேன். இந்த குரு பகவான் பெயர்ச்சி ப்ளஸ் மைனஸை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்போ அந்த வகையில் கன்னிராசி அன்பு சகோதரன் சகோதரி, வீட்டு பெண்கள், வீட்டு பெண்களுக்கு உறவுகள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், கூட்டாளிகள், தோழிகள்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களால உங்களுக்கு சங்கடம் காத்திருக்கு. மற்றபடி வரவு நல்லா இருக்குது, தொழில் செய்யக்கூடிய ஆளுக்கு நல்ல லாபம், புது புது சந்திப்பு, தொடர் வெற்றி, இதெல்லாம் உண்டு. குரு பகவான் அதெல்லாம் பத்திலிருந்து செய்வார். என்ன பக்குவத்தை முழுசாக கொடுத்துருவார். பக்குவம் இந்த ஆண்டு நிறைய இருக்கும் பாருங்களேன். ஒரு விஷயத்தை சொன்னால் அதில் நூறு விஷயத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இப்படித்தான் நாங்க, இப்படித்தான் நான் சின்ன வயசில், நான் இப்படித்தான் நான் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது நான் இப்படித்தான். அதான் பத்தில் குரு. பத்தாம் இடம் குரு பல பேர் பல விதமாக சொல்லுவா.
பலாபலன்கள் சொல்லும்போது உண்மையை உடைத்து சொல்லணும். சரிங்களா? நெருப்பு எரியுது அப்படின்னு சொன்னால் அப்போத்தான் நீங்கள் தண்ணி தேடுவீங்க நெருப்பை அணைக்கிறதுக்கு. அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்க கலை நயமிக்கவர்கள், அழகாக பேசக்கூடிய நபர்கள், பேச்சாற்றல் அதிகம் உள்ளவர்கள், அனைவரையும் தன்னிடத்தே இழுத்து பேசக்கூடிய அந்த கவர்ச்சியை மிக்கவர்கள். கன்னியை பொறுத்த வரைக்கும் வசப்படுகிறவர்கள், வசப்படுத்துகிறவர்கள்னு சொல்லலாம். பெண்ணாக இருந்தாலும் வசப்படுத்துவீங்க, ஆணாக இருந்தால் வசப்படுவீங்க. இது எல்லாம் உல்டாவாக இருக்கும். ஏன்னா கன்னி அதோடைய கூற்று அப்படித்தான். இந்த கன்னி ராசிக்குள்ள மூன்று நட்சத்திரம் இருக்கிறது. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது சதவீத பலன் குரு பகவான் தருகிறார். அப்போ அதீத மதிநுட்பம் தேவை. மழை பெய்யுது போயிட்டு வந்துடலாம் பக்கம்தானே அப்படின்னு ஓடக்கூடாது. சின்ன மலையோ பெரிய மலையோ பாதுகாப்புங்கிற ஒரு கொடையை நீங்கள் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டா தான் பத்தில் குரு பாதகம் பண்ண மாட்டார். மற்றபடி பேச்சில் வெற்றி, தொழிலுக்குள்ள நல்ல லாபம், வியாபாரத்தில் நல்ல அதீத வளர்ச்சி, வேலையாட்களில் கவனமாக இருக்கணும். அதான் மைனஸ் வந்து நாம் நடந்து போகிற பாதைகளில் திடீர் திடீர் பள்ளம் ஏற்படும். நாம் கவனமாக போயிட்டால் பள்ளத்துக்குள்ளே விழமாட்டோம். ஏன்னா இடத்தை மாற்றுவது, ஊரை மாற்றுவது, தொழிலை மாற்றுவது, இந்த வேலையெல்லாம் நடக்கும். இருக்கிற வேலையை கண்டினியூவாக நீங்கள் பாட்டுக்கு அசையாமல் செய்யுங்க, அதீத லாபம் அடையுங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கன்னிராசிக்காரங்க எப்போவுமே அடுத்தவங்க அழுதா இவங்க கடன் வாங்கிடுவாங்க, அடுத்தவங்களுக்காக சிரமப்படுவாங்க. காலையிலிருந்து பட்னியாகவே இருந்து சாயங்காலம் வேற ஒருத்தனுக்கு சோறு வாங்கி கொடுப்பாங்க கன்னிராசிக்காரங்க. அதில் அதீத ஒரு இன்பம் அவங்களுக்கு. சரி, இப்போது அவங்களுடைய குணநலங்கள் பலவிதமான வீடியோக்கள் திரும்ப பதிவிட போகிறோம். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அது இன்னொரு தருவத்தில் பேசிக்கிடலாம். இந்த குரு உங்களுக்கு மாற்றத்தை தருகின்ற குரு. தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், சம்பள மாற்றம், எல்லாம் மாற்றத்தை தருகின்ற இடத்துல இருக்கிறது. எல்லாத்துலேயும் கவனமாக நிதானித்து செயல்பட வேண்டும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த நேரங்களில் எந்த முயற்சியும் எடுக்க வேணாம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது அப்படியே நடந்துட்டு இருக்கட்டும், வாய்தா வாங்கிட்டு போயிட்டு இருக்கணும்.
உங்களுக்குள்ள இப்போ கடகத்துக்குள்ள குரு வரும். அந்த ஒரு ரெண்டு மாதம் கேப் இருக்குது. அந்த நேரங்களில் உங்களுக்கு முழு வெற்றிகள்லாம் பல விதமாக இருக்கும். யோசிக்காமல் நீங்கள் அடிச்சு நொறுக்கலாம். அப்போது இந்த குரு பயிற்சி கவனத்தை தருகின்ற குரு பயிற்சியாக இருக்கிறது. எதிலும் நிதானம் தேவை. உறவுகளை நம்பக்கூடாது. அதே போல் சின்ன குழந்தை தானேன்னு நம்பி கூட போயிடக்கூடாது. அதை கவனமாக எடுத்துக்கங்க கன்னிராசிக்காரங்க. மற்ற கிரகத்தின் தாக்கங்கள்லாம் உண்டு. அதே போல் பன்னெண்டில் கேது, உங்கள் வீட்டில் இருந்து கேது சிம்மத்துக்குள்ளே போயாச்சு. இப்படி பலவிதமான இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பயமில்லாத சூட்சும கணக்கை போட்டு வேறு ஒரு வீடியோ பதிவு தருவேன். தொடர்ந்து பாருங்கள். பட் இந்த குரு பகவான் கவனம், ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் உண்டு. கவனத்தில் நிறுத்தி கொண்டு இதே போல் ஒரு நல்ல தகவலை திரும்பவும் உங்களுக்கு ஒரு ரகசியமாக கொண்டு வருவேன். நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். பலவிதமான நன்மைகளை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.